ஹாய் நண்பா, welcome back to Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைக் இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன தவறுகள் செய்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கிளைம் செய்ய முடியாது. இது வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தவறுகள் பண்ணுறீங்க, அதை வந்து எப்படி வந்து சரி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பைக் இன்சூரன்ஸு, கார் இன்சூரன்ஸ் வந்து எப்படி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலியமாக வந்து எப்படி ரினியூவல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல்லேயே வந்து போட்டிருந்தோம். அதை போய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. வீட்டில் இருந்தபடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பைக் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணிக்கிற முடியும். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைக்கில் போயிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன தவறு நீங்கள் பண்ணுறீங்க, அது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பைக்கோ இல்லை அவங்க எதிர்த்து வர்ற பைக்கோ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் ஆனாலும் உங்களுடைய இன்சூரன்ஸும் பார்த்திங்கன்னா கிளைம் பண்ண முடியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சிக்கல்கள்லாம் இருக்குது. அது வந்து எப்படி சரி பண்ணுறது, அது என்னென்ன தவறுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் அந்த வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா கிவ் அவே கான்டெஸ்ட் வந்து நடந்துகிட்ருக்கு. அதாவது நம்மளுடைய சேனல் வந்து பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா தொட போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்களை ரெண்டாமல் செலக்ட் பண்ணி இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவே வந்து கொடுக்கலான் இருக்கேன். பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இணைஞ்சதுக்கு ரொம்பவே நன்றி. பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபரும் சேர்ந்து என்ன நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் நான் வந்து உங்களுக்கு எதுவுமே எந்த ஒரு உதவியும் பண்ணது கிடையாது. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேண்டமாக சூஸ் பண்ணி இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு கிவ்அவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்க போகிறோம் நம்ம சேனல்லேருந்து. அதுக்கு நீங்கள் வந்து எப்படி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இதுக்கு என்ன எலிஜிபிள் ஆவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும் நீங்கள். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இது மட்டும் பண்ணி முடிச்சிட்டிங்கனாலே போதும். இந்த வீடியோ சாரி இந்த வாட்சை வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். ஒரு ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக செலக்ட் பண்ணி இந்த வாட்சை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு வைக்க போகிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பார்ட்டிசிபேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கோங்க. நன்றி, ஆல் the best.
Okay, இப்போ வந்து ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இன்சூரன்ஸ் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா காப்பீடு, அதாவது காப்பீடு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெஹிக்கிளுக்கு மட்டும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்மளுடைய தனி நபருக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பதிஞ்சு வச்சுருப்பீங்க. அதாவது காப்பீட்டு திட்டம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இன்சூரன்ஸ். இந்த இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் போகிற எல்லா பைக்கு, காரு, பஸ்ஸு போன்ற எல்லா ஒரு வண்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பதிஞ்சு வச்சுருப்பாங்க. வண்டி புதுசாக எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் ஒன் இயருக்கு ஒன் இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸில் வந்து எப்படி வந்து கிளைம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நீங்கள் வந்து ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, உங்களை வந்து ஒருத்தவங்க இடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து போயிட்டுருக்கீங்க, நீங்கள் போயிட்டுருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கே தெரியாமல் ஒருத்தவங்களை நீங்கள் வந்து இடிச்சிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் இன்சூரன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கான்ஃபரன்சிவ் இன்சூரன்ஸ் ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விதமாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவறுதலாக பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்சூரன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிறீங்க. அதை பற்றி தான் என்ன என்னென்ன டீட்டெயில்ஸுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் டைப்பு. அதாவது நீங்கள் வந்து பைக்குக்கோ இல்லை காருக்கோ இன்சூரன்ஸ் வந்து ரினியூவல் பண்ண போகிறீங்கன்னா அது வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து என்ன இன்சூரன்ஸ் வந்து பொருந்துதோ அதை வந்து நீங்கள் வந்து போட முடியும். இப்போ எக்ஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் கான்ஃபரன்ஸ் இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இடிச்சிட்டிங்க ஒருத்தவங்கள, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்சூரன்ஸ் பாலிசி வந்து கிளைம் பண்ண முடியும். இல்லை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிளைம் பண்ண முடியும். அந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் நம்பருக்குரியது. அதாவது நீங்கள் போய் ஒருத்தவங்களை இடிச்சிட்டிங்க, அவங்களுக்கு மட்டும்தான் பற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ண முடியும். அதாவது தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸு. இந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து கிளைம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இது அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வந்து ஆன்லைனில் வந்து ரொம்பவே சீப்பாக கம்மியாக கிடைக்கிறதுனால எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்மியான உள்ள அமௌண்ட்டை கொடுத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பார்ட்டி வந்து ரினியூவல் பண்ணிடுறீங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா தவறான விஷயம். உங்களுக்கு வந்து என்ன இன்சூரன்ஸ் வந்து கரெக்டாக தேவைப்படுதோ அதையும் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இப்போ ரோட்டில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, போலீஸ் வந்து உங்களை மறைக்கிறாங்க, ஏதாவது சோதனை பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்சூரன்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபைன் போட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பைக் வந்து சீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், இப்போ நீங்கள் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட் போடாமல் நீங்கள் வந்து போனீங்கன்னா, ஹெல்மெட் போடாமல் போய் ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்க, இல்லை ஏதாவது பைக்கு சேதாரம் ஆச்சு, ஏதாவது கீழே விழுந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து சட்டம் சொல்லுது. இது வந்து ரெண்டாவது விஷயம். ஹெல்மெட்டுங்கிறது வந்து கவனம் தேவை. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட் வந்து போட்டுக்கோங்க. தேர்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ். அதாவது பைக் ஓட்டுறதுக்கு முக்கியமான ஒரு ஆவணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. அந்த டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பைக் ஓட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் வந்து நீங்கள் இழுத்துட்டு வந்துட்டீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் லைசன்ஸ். அதாவது லைசன்ஸ் வச்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரினியூவல் பண்ணாமல் பழைய லைசன்ஸை வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்எல்ஆர். எல்எல்ஆர்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டி ப பழகுறதுக்கான ஒரு ஆவணம்னு சொல்லுவாங்க. இப்போ பைக்கில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேர் போயிட்டுருக்கீங்க, அதாவது ஒரு எல்எல்ஆர் வச்சுருக்கவங்க பின்னாடி உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஓகேனா இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணலாம். இல்லை இன் இன் எல்எல்ஆர் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா பைக் இல்லாமல் பைக்கில் போயிட்டுருக்குங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது இன்சூரன்ஸ் சாரி ஏதாவது ரோட்டில் போயிட்டு இருக்கல ஏதாவது கீழே விழுந்தோ ஏதாவது ஆயிடுச்சுன்னா இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் ஒர்க்கு, அதாவது இப்போ வந்து பைக்கில் வந்து போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு மளிகை கடையோ இல்லை ஒரு சின்ன சின்ன விவசாயத்துக்கு ஏதோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் போயிட்டு இருக்கும்போது பொருட்களை ஏற்றிட்டு போயிட்டுருப்பீங்க. அது வந்து டிவிஎஸ் எக்ஸல் இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் வியாபாரம் பண்ணுறவங்க இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பொருட்கள் லோடு ஏற்றுறதுக்காக வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி பைக்கில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் கொண்டுகிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து ஏதாவது ஆயிடுச்சோ இல்லை நீங்கள் வந்து யாராவது இடிச்சிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து சட்டம் வந்து சொல்லுது. ஏழாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேஸு. ரேஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து பார்த்திங்கன்னா பைக் இருக்குது, கேடிஎம் இந்த மாதிரி பைக்லாம் நிறையா இருக்குது. அந்த பைக் வாங்கி பார்த்திங்கன்னா ரேஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக இன்சூரன்ஸ் இருக்குது, அதை வந்து போட்டுக்கோங்க. அந்த அது இல்லாமல் சா நார்மலாக இந்த Hero Honda Splendor, T V S, Star City இந்த மாதிரி பைக்கில் நீங்கள் வந்து ரேஸுங்கிற பேரில் வந்து ஸ்பீடாக போய் உங்களை வந்து யாரோ இடிச்சிட்டாங்க இல்லை நீங்கள் யாரையோ வந்து இடிச்சிட்டிங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து சட்டம் சொல்லுது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏழு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கவனம் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றாட முறை நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமையே பைக் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு புத்தம்புது வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.